ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன் காசு போடுறேன் உங்க அப்பா பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும் அதுக்கப்புறம் கால சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பிய போட்டு கொடுக்குற கேப்புல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட காய்கறியை வெட்டி மதிய சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுற வீட்டுக்கு உனக்கு சாப்பாடு போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிடும் அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் சேர்ந்துடும் அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கிற கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும் மா போட்டு குடுமானு னு வர்றே போட்டு கொடுத்தா அதுல உங்க அப்பா அதை குடிச்சிட்டு என்னம்மா ஏலக்க கம்மியா இருக்கு அப்படியே பாரு அதுல ஏலக்காவை போட்டு தீப்பியாடக்கு போட்டு இருக்கிற துவைச்சு போட்டுட்டு பாத்தா உங்க அம்மா வீட்ல விளக்கு வைக்கல ஒரு கேள்வி கேக்குது விளக்கு வைக்கணும் விளக்கு வச்சு சாப்பாடு ஆரம்பிச்சு முடிச்சு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் மணிக்கு ஃபாலோ வந்து நீ கேள்வி